ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று கார்த்திகையில் என்னிடம் எதை வேண்டினாயோ அது கண்டிப்பாக நடக்கப் போகிறது. நீ எதை கண்டு அஞ்சி ஒதுங்கி இருந்தாயோ அது முடிவுக்கு வரப்போகிறது. துணிவே துணையாக நீ புதிய முயற்சிகள் செய்யப் போகிறாய். அதனால் உன் முயற்சிகளானது வெற்றி தரப்போகிறது. நீ இப்போது தொடங்கும் காரியங்களில் வெற்றியினை முழுதாக எடுத்த இந்த நேரத்தில் முழு பலனையும் அடையப் போகிறாய். உன் கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டிருக்கிறாய் தங்கமே. அதை உணராமல் குறை சொல்வது சிலரோட இயல்புதான். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. அது உன் முன்னேற்றத்தை தடுக்காமல் மட்டும் பார்த்துக்கோ. என் தங்கமே, உனக்கு நானும் பலமுறை எடுத்துரைத்து விட்டேன். இருந்தாலும் இப்போது மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். இந்த கார்த்திகையில் கூறுகிறேன். உனக்கான நாளாக இதை நினைச்சிக்கோ. இப்போது புரிந்து கொள். கணவன் மனைவி உறவு தன்னலம் இல்லாத பாசத்திலும் பரஸ்பரம் மரியாதையிலும் தழைத்து வளர வேண்டும். அன்பும் புரிதலும் இல்லாத உறவு, ஆம் தங்கமே, அன்பும் புரிதலும் இல்லாத உறவு ஒரு வெற்று ஓடையை போன்றது. கேட்டுக்கோ. அது சந்தோஷத்தை அல்ல, சோகத்தை தான் நிரப்பும். ஒவ்வொருவரும் மற்றவரின் கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் ஆதரவாக இருந்தால் உறவின் வேர் ஆழமாக பிடித்து மரமாக வளர முடியும். உறவின் மூலம் மன உறுதி கிடைக்க வேண்டும், மன அழுத்தம் அல்ல. புரிஞ்சுக்கோ. கடந்ததை நினைத்து வருத்தம் கொள்ளாமல் நடப்பதை நினை. கடந்த கால வழிகளை மறந்து நிகழ்காலத்தில் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. நீ வாழ்வதற்கு ஆதாரம் இருக்கிறது. எனவே அதில் முழு கவனமும் செலுத்து. நிச்சயம் உன்னை தூக்கி விடுவதற்கு இந்த திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். நீ யாரிடமும் எதுவும் சொல்ல முடியாது என்று உணரும்போது கண்ணீரை மறைத்து கொள்கிறாய். ஏன்னா அதைவிட எதுவும் அளிக்காது. பல நூறு வழிகள் கண்ட உனக்கு தெரியும் அமைதிதான் உனக்கு சிறந்த ஆறுதல் என்று. நான் கவனிக்கவில்லை என்று நினைத்தாயா? நான் பார்க்கவில்லை என்று நினைத்தாயா? இதோ இந்த மாதத்தில் கார்த்திகை பிறந்து விட்டது. ஆணி கார்த்திகை உனக்கு திருப்பம் தரும் நாளாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி அடியெடுத்து வைத்து விட்டது என்று மனசில் நினைச்சிக்கோ. உறுதியாக நம்பிக்கோ. நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான உரிய நாள் இன்றைய நாள்தான். நீ எனக்காக ஏற்றிய தீபத்தின் ஒளி போல் உன் வாழ்க்கையிலும் வெளிச்சம் காணப்போகிறாய். என்னை நம்பியே இருக்கும் உன்னை கரை சேர்க்க வந்துவிட்டேன்.
இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து கொண்டுதானே இருக்கிறது. என் நாமத்தை இடைவிடாது கூறிக்கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான வழியை காண்பிப்பேன். என் செல்வமே, கண்ணீர் விட்டது போதும். கண்ணை திறந்து இந்த முருகனை பார். ஒரே ஒரு நிமிடம் பார். உன் துக்கம், உன் வலி, உன் வேதனை அனைத்தும் எனக்கு புரியாது என்று நினைத்தாயா? புரிகிறது, முழுவதுமாக புரிகிறது. உன் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி தரும் நேரம் இன்றைய நாள்தான். கூடிய விரைவில் கிடைக்கும், உனக்கான நாள் கிடைக்கும். உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிடும், நிறைவேறிவிடும் என்று சொன்னேன் அல்லவா? என்று கார்த்திகையில் எனக்குரிய நாளில் உனக்குரிய நாளாக மாற்றிவிட்டேன். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இரு. உன் முருகன் நான் இருக்கிறேன். உனக்கான ஒன்றை உன் கைகளில் சேர்ப்பேன். அந்த உயிர் உன்னிடம் வர துடிக்கிறது. நம்பிக்கை கொள் தங்கமே. கணவன் மனைவி உறவை பற்றியும் சொல்லிவிட்டேன். இனி நீ பிரிந்திருக்கக்கூடாது. இன்று இரவு 6 மணிக்குள் ஓம் என்று கூறிக்கொண்டு, அதுவும் 108 முறை கூறிக்கொண்டு உன் மனதில் உள்ள பிரார்த்தனையை என் மீது வச்சுவிடு. கோரிக்கைகள் வேண்டுதலை என் மீது வைத்துவிடு. நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன். ஓம் என்று 108 முறை கூறிவிடு தங்கமே. இன்று மாலை 6 மணிக்குள். இன்று கார்த்திகை, நல்ல நாள், அருமையான நாள். நீ மனசில் நினைச்சதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள்தான், ஓம் என்று 108 முறை சொல்லிவிடு. இந்த பதிவிலும் ஓம் என்று சொல்லிவிடு. நிச்சயமாக இந்த முருகனை நினைத்து உன் விருப்பத்தை கூறினால், இந்த தீப ஒளியில் முருகனை நன்றாக உற்று பார்த்தால் என் கருணை பொழிந்துவிடும். நான் உனக்கு அனைத்தையும் அள்ளிக் கொடுப்பேன். நீ நினைத்தது நிறைவேறும் தருணம் இது. ஓம் என்று பதிவிடு. கண்டிப்பாக 108 முறை இன்று மாலை 6 மணிக்குள் சொல்லிவிடு. என் அன்பு தங்கமே, நீ ஆசைப்பட்ட ஒன்றை உன் கைகளில் தர காத்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை மட்டும் கேட்டுவிடு. உனக்கு மகிழ்ச்சி நான் தானே. என் ஆலயம் வரும்போது உன் ஆனந்த கண்ணீரை மட்டும் எனக்கு காணிக்கையாக கொடு, போதும். உன் முருகனின் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு விட்டாயா? அப்பா, என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் மகள் நீ. இப்போதெல்லாம் உன் மாற்றத்தைக் கண்டு நானே பயப்படுகிறேன். ஆம் மகளே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்போதும் மனச்சோர்வுடனும் எதையோ இழந்ததை போன்று காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கிறேன். இப்போது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது, வியப்பாக உள்ளது.
உன்னிடம் மிகவும் அவசியமாக தேவைப்படுவது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் நேர்மையும் தான். இது போன்ற குணங்கள் உன்னிடம் காணப்பட்டால் உன் அப்பா முருகன் உன்னோடு துணை நிற்கிறேன் என்பதை நம்பு. இது உன் முருகனின் சத்திய வாக்கு தங்கமே. என் அன்பு தங்கமே, தனித்து நிற்கிறாய் என்று கவலை கொள்கிறாயா? உன் கூட அப்பா நான் இருக்கிறேன், மறந்து விடாதே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்றுபார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். என் தங்கமே, உன்னை காக்க என்றும் நான் இருக்கிறேன். தயங்காமல் முன்னேறிச் செல். நான் இருக்கிறேன், உனக்கு வழிகாட்டுவேன். உன் அப்பா இந்த கார்த்திகையில் ஏன் வந்திருக்கிறேன் என்பது இப்போது புரிகிறதா? ஓம் என்று பதிவிட்டுவிடு. நிச்சயம் உனக்கானதை நான் நடத்தி காண்பிப்பேன். உனக்கானதை உன் கையில் கிடைக்கச் செய்வேன். கண்ணீரை துடைத்து கொண்டு எழு. உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல்லிவிடு. என் பிள்ளையான உன்னை நான் ஒருபொழுதும் கலங்க விட மாட்டேன். உனக்கு உரிமை இருக்கிறது என்னிடம் கேட்பதற்கு. கேள், இந்த முருகன் நான் தருகிறேன். காலமே தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை மகளே. நீ கேட்கும் ஒவ்வொன்றும் விரைவில், அதிவிரைவில், கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது. உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ எதை தேடியும் போகவே வேண்டாம். இப்போது இந்த நல்ல காரியம் எப்போது நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் இதோ வந்துவிட்டது. இனி வரும் நாட்களில் அதை நான் நடத்தி தருவேன். உனக்கு மகிழ்ச்சி தானே தங்கமே? ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, ஓம் என்று பதிவிட்டு விடு. இன்று இரவு 6 மணிக்குள் கண்டிப்பாக 108 முறை என் முன் அமர்ந்து சொல்லிவிடு.